வணக்கம் மக்களே. இப்போ நான் பேச போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டடான டாபிக். என்ன டாபிக்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாடு இருக்குது இல்லைங்களா, நம்ம தமிழ்நாடு வளரும் மாநிலங்கள் பட்டியலேருந்து எடுத்துட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வளர்ந்திட்ட மாநிலங்கள் பட்டியலுக்கு போயிடுச்சு நம்ம தமிழ்நாடு. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த வளர்ந்திட்ட மாநிலங்கள் பட்டியலில் முதல் இடத்துல இருக்குது. நம்ம இந்தியாவிலே மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக நம்ம தமிழ்நாடு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கார்த்திகை தீபம் வந்துச்சு இல்லைங்களா, திருவண்ணாமலையில் அந்த கிரிவலம் சுற்றுறதுக்கு போவாங்கள்ல பக்தர்கள். அன்றைக்கி தீபம் ஏற்றி இந்த கிரிவலம் சுற்றுறதுக்கு இந்த 2-3 நாளுமே போவாங்க. ஏராளமான பக்தர்கள் கூடி கலைவாங்க அந்த இந்த தீப திருநாளில். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையில் ஒரு ஸ்மார்ட் குப்பை தொட்டி வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்து மக்கள் யூஸ் பண்ணிவிட்டு குப்பையை போடணும்ல, அதுக்கு வந்து ஸ்மார்ட் குப்பை தொட்டி வச்சுருந்தாங்க. அருமையான ஸ்மார்ட் குப்பை தொட்டி. அந்த வந்து நம்ம இந்தியாவிலே மற்ற மாநிலங்களில் எங்கேயுமே அந்த குப்பை தொட்டி நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இந்தியாவில் மட்டும் இல்லை, மற்ற மேலை நாடுகள், வளர்ந்துட்ட நாடுகள், வல்லரசு நாடுகள் கூட அந்த குப்பை தொட்டி இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஸ்பெஷலாக கண்டுபிடிக்கப்பட்ட குப்பை தொட்டி. அது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான். அது எப்பேற்பட்ட குப்பை தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதை என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஒரு வீடியோ இருக்குது, அதை போடுறேன் பாருங்கள்.
திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷலா மாநகராட்சி சார்பில் ரெடி பண்ண குப்பை தொட்டிகளை பாருங்க. எல்லா மரத்தையும் குப்பை தொட்டி ஆக்கிட்டாங்க. இதை எப்படி குப்பை தொட்டின்னு ஏத்துக்க முடியும் சொல்லுங்க? நம்ம நாடு எதை நோக்கி போகுது? ஃபாரின்காரெல்லாம் பார்த்தா நம்மள என்ன நினைப்பான்? குப்பை தொட்டி வாங்குறதுக்காக காசு இல்ல. திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோயில்ல வர பணம் எல்லாம் எங்க தான் போகுது? ஒரு ப்ராப்பரா குப்பை தொட்டி வாங்கி 50 லட்சம் மக்கள் வருவாங்க கிரிவல பாதைக்கு. ப்ராப்பரா குப்பை தொட்டி வாங்கி வச்சு இந்த குப்பைகளை சேகரிக்கிறது குடும்பம் வந்து உங்ககிட்ட பணம் இல்ல. இந்த துணி எல்லாம் வந்து எப்படி தாங்கும் சொல்லுங்க? இந்த துணி எப்படி தாங்கும்? இந்த துணி எப்படி தாங்கும்? இந்த மாதிரி ஏங்க பண்றீங்கன்னு சொல்லிட்டு இந்த நியாயத்தெல்லாம் கேட்டா அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறான், அப்படி பேசுறான், அப்படி பேசுறான்றது.
எப்படி குப்பை தொட்டி ஸ்மார்ட் குப்பை தொட்டியா? என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. நான் அந்த வீடியோ பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, சரி அந்த மரத்தை சுற்றி ஏதாவது மக்காத குப்பையெல்லாம் போட்டு போயிடுவாங்க, அசுத்தம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியை கட்டி இங்கே வந்து குப்பையை கொட்டாதீர்கள், போடாதீர்கள் அப்படிங்கிற மாரி ஏதாவது எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நல்லா கவனித்து பார்த்தா குப்பை தொட்டி தாங்க எழுதியிருக்காங்க. மரமாக கண்ட இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை துணியை கட்டி விட்டு ஆளுங்க குப்பை தொட்டி குப்பை தொட்டின்னு எழுதி வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து அதை ஸ்மார்ட் குப்பை தொட்டின்னு சொன்னேன். நம்ம தமிழ்நாட்டிலே, நம்ம இந்தியாவிலே எந்த மாநிலங்களையும் இல்லாத ஒரு குப்பை தொட்டி இந்தியாவில் மட்டும் இல்லை, வேறு எந்த நாட்டிலையுமே இந்த மாதிரி குப்பை தொட்டி கிடையாது. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அவங்க அரசியல் பேசும் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோட மட்டும் இல்லாத இதையும் சொல்லுங்கள், பாருடா எப்பேற்பட்ட குப்பை ஆட்சியாளர்களின் கீழ் வாழ்ந்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்லுங்கள். அப்புறம் இந்த குப்பை தொட்டி வச்ச குப்பைகளை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸை சொல்லிட்டு போங்க.